நண்பர்களே, நான் உங்கள் ஏஞ்சல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லவ் பேர்ட்ஸு. எங்கள் வீட்டில் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், love birds வந்து 7 முட்டை போட்டிருக்கு. அதில் 2 இது வந்து குஞ்சு பொரிக்கும் போது நான் காட்டுறேன்னு சொல்லியிருக்கேன். இப்போ வந்து அது வந்து குஞ்சு பொரிச்சிட்டு அதில் வந்து ஒன்று வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது, இன்னொன்று அது வந்து ஒரு 5 நாள் ஆகிட்டு, இதில் குட்டியாக இருக்கிறது வந்து இப்போ 2 நாள் தான் ஆகுது. இது வந்து ரெண்டு தாய் வந்து இதுக்கு அடை காத்துச்சு. மாறி மாறி வந்து உட்காந்துட்டே இருக்கும். ஒரு ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் பானையை வந்து மேல் பகுதி ஓப்பன் பண்ணி வச்சுருந்தோம். அப்போ எதுவுமே எக்கு போடும், ஆனால் அது கீழே போட்டு போட்டு வேஸ்ட் ஆகிட்டு, அதுக்கப்புறம் மேலே அந்த பானையை மூடி வச்சதுக்கப்புறம் தான் அது வந்து அடக்காக்க ஆரம்பிச்சிது. பாருங்கள் அது எப்படி இருக்குன்னு. இது சவுண்டு கேட்டோடனே லைட்டாக முழிக்க ஆரம்பிச்சிட்டு. இன்னொன்று வந்து ரொம்ப குட்டியாக இருக்குது இப்போ வந்து வந்தனால. இப்போ கொஞ்ச நேரத்தில் அது பறக்க ட்ரை பண்ண பாருங்களேன். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இதுக்கு வந்து குஞ்சு பொரிச்சோடனே. எப்படா இதுக்கு ஃபுல்லாக ரெக்க முளைக்கும். இதை வந்து நாங்கள் வீட்டுக்குள்ளேயே விட்டு ஃபுல்லாக வளர்க்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம், கூண்டுக்குள்ளே வைக்காமல். பாருங்கள் பறக்க ட்ரை பண்ணுது. இப்போ இதோட தாயெல்லாம் பார்ப்போம். இது வந்து ரொம்ப மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும் இதை நம்ம பார்க்கும்போது, இதோட ஆக்டிவிட்டீஸ்லாம். இந்த பானை வந்து நம்ம மூடி போட்டு வைக்கணும் எப்போவுமே, அப்போ தான் அது வந்து உள்ள ப்ரீடு நிற்கும். இதுக்கு வந்து நாங்கள் சாப்பாடுக்கு டெய்லி தினை கொடுப்போம். அப்புறம் இதுக்கு வந்து இந்த வீடியோ ஸ்கிப் ஆகாம பாருங்கள். இது வந்து நாங்கள் துளசி கொடுக்குறோம். இந்த லவ் பேர்ட்ஸ்லாம் எவ்வளோ விரும்பி சாப்பிடுதுன்னு. கீரை வகைகளும் இதுக்கு நல்லா கொடுக்கலாம். இது கீழே இருந்து இப்படி சாப்பிடும்போது ரொம்ப பார்க்க சூப்பராக இருக்கும். இது வந்து ஒன்று வந்து சுற்றி சுற்றி வந்து நல்லா விளையாடும். இப்போ இதில் ஒரு குருவி வந்து சோளத்தோட அந்த வெறும் கட்டை இருக்கும், அதை வச்சு உருட்டி உருட்டி விளாடும். எப்படி சுற்றி சுற்றி விளையாடுதுன்னு. இந்த ஒயிட் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. பாருங்களேன், அந்த சோளக்கட்டையை நல்லா உருட்டி விளையாடும்.
அழகாக சாப்பிடும். இப்போ நாங்கள் துளசி வைக்க போகிறோம். பாருங்கள் எவ்வளோ போட்டி போட்டு சாப்பிடுதுன்னு. பார்த்தீங்களா? ஃபாஸ்ட்டாக வச்சு கொஞ்ச நேரத்தில் எல்லாத்தையும் காலி பண்ணிடும். இந்த பக்கத்தில் இருக்கிறது வந்து கிளிப் மாட்டி வச்சுருக்கிறது கணவாய் தோடு. அது வந்து சாப்பிடும்போது இது சீக்கிரமாக முட்டை நல்லா இதாகும், நியூட்ரிட்டிவாக இருக்கும் அதுக்கு. இது வந்து வாயில் குத்திட்டு குத்திட்டு போய் அதோட பேபிக்கு போய் கொடுக்குது. இந்த ப்ளூ மொத்தமாக எல்லாத்தையும் வாயில் குத்திட்டு போய் இதுக்கு போய் கொடுக்கும். நீங்கள் love birds வளர்க்குறவங்களா இருந்தீங்கன்னா இதுக்கு துளசி, க்ரீன்ஸ்லாம் எல்லாமே கொடுக்கலாம். கீரைகள், பொன்னாங்கண்ணி கீரையெல்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு கொடுக்கலாம். இவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ விளையாடுறாங்க பாருங்கள், சூப்பராக விளையாடுறாங்க. அப்புறம் திடீர் திடீர்னு சண்டை போட்டுரும். ஒயிட்டி தள்ளி விட்டுட்டு போயிட்டு பார்த்தீங்களா? உங்களுக்கு இந்த ரெசிபி மூமெண்ட் ஆகும் பாருங்களேன், நல்லா அப்படி தாய் வந்து அதுக்கு ஊட்டி கொடுக்கும். ஓகே, பாய்.